Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனுஷோட ரசிகர்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. அதை பற்றியும் AI தொழில்நுட்பம் வந்து தமிழ் சினிமாவுக்கு வரமா இல்லாட்டி சாபமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸியான நடிகராக வலம் வர்ற தனுஷ் இப்போ ராயன் ஒரு படத்தை அவரே இயக்கி நடிச்சிருக்காரு. அந்த படம் கூட வர ஜூலை 26ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸை கூட சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா குபேரா அப்படிங்கிற படத்தில் வந்து நடிக்க இருக்கார் தனுஷ். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் கூட வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர்கள். இது எல்லாமே போக தனுஷோட ரசிகர்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது போர் தொழில் பட இயக்குனர் இருக்கார்ல, இவர் வந்து தனுஷை வச்சு ஒரு படம் இயக்க போறதா ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இந்த கதை வந்து முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் அம்சத்துல தான் வெளிவர இருக்கு. இந்த படத்துக்கு தனுஷ் வந்து 45 கோடி சம்பளம் பேசியிருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த அப்டேட் கேட்ட ரசிகர்கள் வந்து ஏற்கனவே ராயன் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு அப்டேட் அடுத்தடுத்து வரும்போது அவங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? இதுக்கப்புறமா அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, தனுஷ் வந்து இப்போ பிஸியாக இருக்கிறத முடிச்சு, அதாவது ராயன் குபேரா அந்த படங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ண போகிறதா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நானே வருவேன் படத்துக்கு அப்புறம் இன்னொரு த்ரில்லர் படத்தில் வந்து தனுஷை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்குங்கிறது. அடுத்ததா இப்போ நீங்கள் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த AI அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பம் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ஏஐயில் பாட்டு போடுறாங்க, எங்கே பார்த்தாலும் ஏஐயில் இறந்தவங்களை வந்து திரும்ப வர வைக்கிறாங்க. இந்த மாதிரி தொழில்நுட்ப வேலைகள் எல்லாம் தமிழ் சினிமாவில் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த AI வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து வரமா சாபமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரப்போ நடிகர்களாக இருக்கட்டும் நடிகைகளாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலுமே ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ எதை வச்சு அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்மிகாவாக இருக்கட்டும் ஆலியா பட்டா இருக்கட்டும் இவங்களோட வந்து பொய்யான ஆபாச வீடியோ AI தொழில்நுட்பத்தில் வெளியாகியிருக்கு. இது வந்து மற்ற நடிகைகளுக்கு வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியே கூட்டியிருக்கு. இந்த வீடியோ கூட சமூக வலைத்தளத்தில் அவ்வளோ பரவலாக பரவிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உண்மையாகவே ரஷ்மிகா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அதோட ஒரிஜினல் வீடியோ வந்ததுக்கப்புறம் இது வந்து AI தொழில்நுட்பத்தில் தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளிவந்துச்சு. இது போக இப்போ இந்த AI தொழில்நுட்பம் வளர்ந்து வர்றனால நடிகர்கள் வந்து அச்சத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நடிக்காட்டியுமே அந்த AI தொழில்நுட்பம் மூலியமாக அவங்கள வந்து முழுசாவே நடிக்க வைக்கிற மாதிரி ஒரு தொழில்நுட்பம் தான் அந்த AI. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தொழில்நுட்பம் வந்து சினிமா வந்து அடுத்த காலகட்டத்துக்கு கொண்டு போகும், அதை வந்து அருமையாக நாங்கள் பயன்படுத்தணும். அந்த மாதிரி தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க, அதாவது AI தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க வந்து அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இந்த AI தொழில்நுட்பத்தில் நல்லது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெப்பன் படத்தில் கூட ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் சத்யராஜ் வந்து இளமையாக காட்டியிருக்காங்க. அது அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ காட் படத்தில் கூட, அதாவது இப்போ ரீசெண்டாக வெளிவந்த சின்ன சின்ன கண்கள் அந்த பாடலில் வந்து இறந்த பவதாரணியை பாட வச்சிருக்காங்க. அதாவது AI தொழில்நுட்பம் மூலியமா அந்த இறந்த பவதாரணியை பாட வச்சிருக்காங்க. அது போக இந்த காட் படத்தில் வந்து விஜயகாந்தையும் AI தொழில்நுட்பம் மூலியமா நடிக்க வச்சிருக்காங்க. அதாவது 2 நிமிடத்துக்கு அவர் வந்துட்டு போறார் அந்த கதையில அப்படிங்கிற மாதிரி நடிக்க வச்சிருக்காங்க.
இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் கூட முழுசாக பார்த்தீங்கன்னா தளபதியே ஏஐல தான் இருக்காரு. அதாவது யங்காக இருக்க அந்த போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அது வந்து ஏஐல தான் செஞ்சிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக தளபதியோட பர்த்டேக்கு வந்து ஒரு கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த கிளிம்ஸில் கூட பார்த்தீங்கன்னா யங்கஸ்ட் போர்ஷன் எல்லாமே ஏஐல தான் இருக்குது. அதாவது யங் விஜய் இருக்கிறது எல்லாமே ஏஐல தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து ஏஐ மாதிரியே இல்லை, அவ்வளோ ரியலாக இருக்குது அந்த இது. ஸோ இது எப்படியா இருந்தாலும் படத்தில் எப்படி இருக்குங்கிறது தான் இங்கே மெயின். ஸோ படத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அது போக விடாமுயற்சி படத்தில் அர்ஜுன் நடிக்கிற தகவல் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அர்ஜுன் இருக்க அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் கூடவே அந்த ஏஐல தான் செஞ்சிருக்காங்க. அதாவது அர்ஜுனை வந்து யங்கா காட்டுற போர்ஷன்ஸ் எல்லாமே. இது போக தக் லைஃப் படத்தில் மணிரத்னம் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்ச காலத்தில் இந்தியா எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் AI தொழில்நுட்பத்தில் காட்டியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ வந்து AI தொழில்நுட்பம் வந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்குறப்போ மக்கள் வந்து இதை பார்த்து பயப்படவும் செய்கிறாங்க. ஸோ ஒரு விஷயத்தில் வந்து நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். ஸோ நாங்கள் அந்த பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நெகட்டிவாக விட்டுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமாக பிரபலமான ராஜு இப்போ தமிழ் சினிமாவுக்கும் ஹீரோவாக அறிமுகமாக போகிறாரு. பன் பட்டர் ஜெம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து பிக் பாஸ் டைட்டில் வின்னர், அதாவது சீசன் 5ல அவர் தான் டைட்டில் வின்னராக இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பன் பட்டர் ஜெம் அப்படிங்கிற ஒரு படத்தில் இப்போ நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்தை ராகவ் மிர்தா இயக்குறாரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து காலங்களில் அவள் வசந்தம் படத்தை வந்து இயக்கியிருந்தார். இந்த படத்தை பற்றி இயக்குனர் சொல்கிறப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் வந்து காமெடிக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் ராஜுவோட கேரக்டர் எடுத்தால் கூட அவருமே ஒரு ஜாலியாக ஃபன்னாக தான் இருப்பார். பிக் பாஸ் சீசன் 5ல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஜாலியாக தான் இருந்திருப்பார். ஸோ இந்த படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு ராஜு வந்து ஹீரோவாக என்ட்ரு ஆகுறாரு. ஸோ பார்க்கலாம் அவரோட சினிமா லைஃப் இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுங்கிறத. ஸோ இந்த வாரத்துக்கான வெள்ளித்திரை சினிமா எபிசோட்ல இந்த வாரத்துக்கான அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா வரப்போகிற அப்டேட்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் வர எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.